இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மக்கள் வந்து மூலிகைகளை நிறைய சாப்பிட வேண்டிய கட்டாயம் வரும். கீரைகளை பச்சையாக பச்சையாக சாப்பிட வேண்டிய கட்டாயம் நிறைய வரும். இயற்கையோடு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பதோடு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும், அழிய அழிய தொடங்கிவிடும். அதன் பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மக்கள் மூலிகைகள் வயிற்றை நிரப்புறதுக்காக அவங்க வந்து போராடுவாங்க. ஏன்னா எப்போதும் அவங்களுக்கு வந்து தினமும் பழங்கள்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்காது. எவ்வளோ பெரிய சோலைவனத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் தினமும் உங்களுக்கு வருஷம் முழுக்க பழங்கள் கிடைக்காது. ஏன்னா பழங்கள் எல்லாமே சீசனில் தான் வரும். வாழைப்பழமாக அதுக்கு ஒரு சீசன் இருக்குது, அது அதுக்கு ஒரு சீசன் தான் இருக்கும். அது மாதிரி கொய்யா பழமா மாம்பழமா அதுக்கு ஒரு சீசன். மற்ற நாட்களில் எல்லா நாட்கள்லையும் உங்களுக்கு பழங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்காது. அதுவும் எல்லாத்துக்கும் கிடச்சிக்கிட்டே இருக்காது. வெறும் ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு எல்லாருக்குமே. இன்றைக்கி இருக்கிற எட்நூறு கோடி பேர் தான் இன்றைக்கி உலகம் முழுக்க எட்நூறு கோடி பேர் இருக்காங்க. எட்நூறு கோடி பேருக்கு மேலேயே இருக்காங்க. இன்னொரு இருபது வருஷத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகிறது. அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி பேருக்கும் தினசரி உணவு எப்படி கிடைக்கும்? ஏன்னா அவங்க வந்து நெல் கோதுமையெல்லாம் அவங்க வந்து உற்பத்தி பண்ண போகிறதில்ல. நெல் கோதுமை தானியங்களை வந்து சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த தானிய உணவுகள் என்பது மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். அறிவுபூர்வமாக வாழ்வதற்கு, சிந்திப்ப சிந்தனை அடிப்படையாக கொண்டு வாழ்வதற்கு அது ரொம்ப தடையை ஏற்படுத்தும். ஒரு முரட்டுத்தனத்தையும் ஒரு அறிவு அறிவற்ற ஒரு வாழ்க்கையும் தான் அது வழி வழிவகுக்கும். இப்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகத்தில் மக்கள் எப்படி இருக்காங்க? மூட நம்பிக்கையோடு இருக்காங்களா இல்லையா? அது காரணமே இந்த தானிய உணவுகள் தான். யார் ஏன் இவ்வளோ பேர் இருக்காங்க? எட்நூறு கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே அவ்வளோ மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கையில் வெறி பிடிச்சி போய் அலைகிறாங்க. அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை வெறி ஏற்பட்டு விட்டது. போதை உணவு, அந்த தானிய உணவு என்பது அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை ஏற்படுத்துகிற உணவுகள் அது. அதனால் அறிவை ஏற்படுத்துகிற, அறிவுக்கு தடையாக இல்லாத உணவுகளை தான் தேடி உண்ணுவாங்க அவங்க. அந்த வகையில் அவங்க தானிய உணவுகளை உண்ண மாட்டாங்க. தானிய உணவுகளை உண்பலாம் உண்ணலாம், எந்த தடையும் இல்லை அப்படின்னா தானியங்களை மூட்டை மூட்டையாக சேமித்து வச்சுட்டு த தினமும் அதை உரலில் போட்டு குத்தி எடுத்து புடச்சி மூட்டை மூட்டையாக அரிசியை சேமித்து வச்சு தினமும் ரெண்டு டம்ளர் அரிசியை போட்டு வேக வச்சு அதில் ஏதாவது குழம்பு குழம்புன்னு ஊற்றி சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் தானியங்களை சாப்பிடக்கூடாது. இயற்கை நமக்கு வந்து நெருக்கடி கொடுக்குது, செக் வைக்குது. நீ இப்போ என்ன பண்ணுவ? சதுரங்கம், இயற்கை ஆடுகிற சதுரங்கம் இது. மனித வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்கம்னா இயற்கை ஆடுகிற ஒரு சதுரங்க போட்டியில் இயற்கை நமக்கு இந்த மாதிரி முட்டுக்கட்டையை போடுது. நீ வந்து தானியங்களை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நீ அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை. மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கைங்கிறது அருவருப்பானது, கன்றாவியான ஒரு வாழ்க்கை. இந்த சாமியை கும்பிடுறது, திருவிழா நடத்துறது, திங்கு திங்குன்னு சாமி ஆடுறது, இந்த பாதிரியார்கள் இப்படி அப்படி இந்த மாதிரிலாம், இதெல்லாம் அருவருப்பான ஒரு வாழ்க்கை. ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கை தான் நாகரிகமான பண்பு நிறைந்த வாழ்க்கையாக இருக்க முடியும். அதனால் வந்து அப்போது அந்த நாகரிகமான வாழ்க்கை வாழ்வதற்கு எது அவசியம் அப்படின்னா நாம் நல்ல உணவுகளை உண்ணணும். எது சாப்பிடக்கூடாது? நாகரிகமான வாழ்க்கைக்கு எது எதிரானது, பண்பு நிறைந்த வாழ்க்கைக்கு எது எதிரானதுனாக்கா இந்த தானியங்கள் தான். மாமிச உணவு, மீன் உணவு. அதனால் வயிற்றை நிரப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தோடு எதையும் சாப்பிட்றலாம், எதையும் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துடலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
ஏன்னா நம்மலாம் அங்கே வந்து இயற்கையோடு இணைஞ்சு குடிசையில் வாழ போகிறோம். அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். குடிசையில் வாழ்கிறோமே, அப்போ நம்ம வந்து கீழானவர்களா, ஐயோ அப்போ அந்த அளவுக்கு ஒரு திறனற்றவர்களா அப்படின்னு நினச்சோம். அந்த எளிமையாக வாழ்ந்தாலும் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்கிறத எது காட்டும் அப்படின்னா, நாம் வாழ்கிற அந்த பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டு, அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் நமக்கு ஒரு பண்பு நிறைந்த வாழ்க்கை. அதுதான் நாம் அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அர்த்தம். நம்ம குடிசையில் வாழ்ந்தாலும் பெருமையோடு வாழலாம். நம்ம மனுஷங்கள்லாம் நாமெல்லாம் குடிசையில் வாழ்ந்தாலும் இயற்கையோடு இணைஞ்சி எளிமையாக போராடிக்கிட்டு, குளிரிலிருந்து பாதுகாத்துக்கொள்ள, வெயிலிலிருந்து பாதுகாத்துக்கொள்ள நாம் போராடி கொண்டு வாழ்ந்தால் கூட நமது வாழ்க்கைக்கு ஒரு உயர்வான அர்த்தம் கற்பிக்க வேண்டும். அது எதில் எதில் நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து சிந்திக்கணும். இந்த மூட நம்பிக்கைகளே இல்லாத ஒரு வாழ்க்கை, மூட நம்பிக்கைகளே இல்லாத ஒரு மனுஷங்க, அவங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நமக்கு வந்து வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தம். நான் எளிமையாக வாழ்ந்தாலும் எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஏன்னா எங்கிட்ட நாங்கள் எல்லாருமே சிந்திக்கிறோம், நாங்கள் எல்லாம் பண்புடையவர்கள், நாங்கள் எல்லாம் மனிதத்தன்மை உடையவர்கள், பிறரை நாம் நேசிக்கிறோம், பிறருக்கு அன்பு செலுத்துகிறோம். அன்பு ஒன்றுதான் அன்பு ஒன்றுதான் எங்களது குறிக்கோள். நாங்கள் கீழ்த்தரமாக நடந்து கொள்வதில்லை, சண்டையிட்டுக் கொள்வதில்லை, கீழ்த்தரமாக பிறரை அழிக்கின்ற நோக்கத்தில் சண்டையிட்டுக் கொள்வதில்லை. அந்த வகையில் தான் நாங்கள் உயர்வானவர்களாக எங்களை உணர்கிறோம். நாங்கள் குடிசையில் வாழலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதை கு அதெல்லாம் வந்து ஒரு எங்களுக்கு தாழ்வு கிடையாது. நாங்கள் பண்புடையவர்களாக இருக்கிறோம், அறிவு நிறைந்தவர்களாக இருக்கிறோம், நாகரிகம் மிகுந்தவர்களாக இருக்கிறோம், அன்பு பாசமுடையவர்களாக இருக்கிறோம், அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், அர்த்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அதன் மூலம் ஒரு அர்த்தம் நிறைந்ததாக எங்கள் வாழ்க்கை இருக்கிறது. ஆதலால் நாங்கள் குடிசையில் வாழ்ந்தால் வாழ்ந்தால் அது எங்களுக்கு ஒன்றும் இழ இழுக்கு கிடையாது அப்படின்னு அவங்க சொல் அப்படின்னு அவங்க உணர். இப்போ வந்து நம்ம வந்து காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோம்ல, அதனால நமக்கு அறிவு என்பது தேவையில்லை. நமது வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளது அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம நிரூபிக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறது, விமானத்தில் போகிறது, பேருந்துகளில் பயணிப்பது, மோட்டார் வாகனங்களை இயக்குவது, மின்சாரத்தை பயன்படுத்தி மின்சாதன பொருட்களை பயன்படுத்துவது, தொலைபே தொலைக்காட்சி பார்ப்பது, இதன் மூலம் நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க முயற்சி செய்கிறோம். பிற உயிரினங்களை விட நாம் அர்த்தம் மிகுந்தவர்கள் அப்படின்னு நாம் வந்து இந்த அளவுக்கு உயர்வானவர்கள் அப்படின்னு நிரூபிக்க நம்ம முயற்சி பண்ணுறோம். சரி, நம்ம குடிசையில் வாழ்கிறோம் அப்படிங்கும்போது அப்போ இந்த இந்த இயந்திர தொழில்நுட்பம் எதுவுமே இல்லை. கார் இல்லை, மின்சாரம் இல்லை, பேருந்து இல்லை, விமானம் இல்லை, கணினி இல்லை, தொலைக்காட்சி இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை. அப்போது குடிசையில் வாழ்கிறோம், உடுத்துகிற ஆடை கூட நம்ம இயற்கையிலேருந்து. அப்போது அங்கே அந்த வாழ்க்கைக்கு எது அர்த்தம்? அந்த வாழ்க்கையில் நீங்கள் எதை உயர்வுன்னு சொல்லுவீங்க? அந்த வாழ்க்கையிலையும் போய் சாமிக்கு வந்து பொங்கல் வச்சிட்டு இருப்பீங்களா? திங்கு திங்குன்னு சாமி ஆடிட்டு இருப்பீங்களா?
அந்த வாழ்க்கையிலையும் க அந்த வாழ்க்கையிலையும் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு கிடப்பீங்களா? அப்போ அந்த வாழ்க்கைங்கிறது ஒரு அர்த்தம் இல்லாத அருவருப்பான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அங்கே போய் நீ உன வாழ்க்கையை வந்து அழகுபடுத்துறது. காங்கிரீட் கட்டடத்தில் வசித்து அழகுபடுத்த முடியாது. அங்கே காங்கிரீட் கட்டடமே கிடையாது. விலை உயர்ந்த ஆடைகளை அணி அணிந்து கொண்டு உனது வாழ்க்கையை உனது ஆடைகளை அணிந்து கொண்டு விலை உயர்ந்த அணிகலன்களை அணிந்து கொண்டு உனது வாழ்க்கையை நீ அழகுபடுத்த முடியாது. அங்கே உன்னை அழகுபடுத்துவது எதுன்னா அழி அறிவு தான். அப்புறம் அழகு, உடல் அழகு, உடலை உறுதியாக வைத்துக் கொள்வது, உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வது, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்கள் உடலை உங்கள் வாழ்க்கையை அழகு சேர்க்கின்ற அம்சங்கள். அறிவுபூர்வமாக வாழ்வது அதுவும் அழகு. அறிவுபூர்வமாக வாழ்வது, அழகுடன் வாழ்வது, ஆரோக்கியமாக வாழ்வது, நோய் இல்லாமல் உடல் உறுதியோடு வாழ்வது. பார்க்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் அழகழகாக இருப்பாங்க அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். தொப்பையோடு யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே உடல் உறுதியோடு இருக்கும். நோயோடு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. மூட நம்பிக்கை உடையவர்கள் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அதனால் அந்த வகையில் அவங்க தங்களுடைய வாழ்க்கையை அழகுபடுத்துவார்கள். அப்படி இருக்கிற அப்போ அங்கே வந்து தானியங்களை உணவாக உண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து உடலுக்கு நோயை ஏற்படுத்தக்கூடியது. உடலில் அழகு இல்லாமல் செய்துவிடும். நோய் வந்துருச்சுனாலே உடம்புல அழகு இல்லாமல் போயிடும். அந்த குளிரை தாங்க முடியாது. நோய் வந்துருச்சுன்னா குளிரை தாங்க முடியாது. அப்போ நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இந்த தானியங்களை சாப்பிடக்கூடாது. தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. உப்பு பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மோட்டார் வாகனம் கிடையாது. கடற்கரையிலேருந்து யாரும் உப்பை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வியாபாரம் பண்ண போகிறதும் கிடையாது. வியாபாரம் பண்ணி பணம் சம்பாதிக்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பணம் எனும் நடைமுறை அங்கே கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் எதை உணவாக உண்பார்கள் டெய்லி? அப்போ தினம் தினம் சாப்பிட்றது ரொம்ப பெரிய விஷயம். வயிறை நிரப்பணும். ஏன்னா தானியங்களையும் உணவாக உண்ண முடியாது. தினமும் உங்களுக்கு பழங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்காது. கொய்யா பழம், மாம்பழம், ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம் அப்படி காய்ச்சி குலுங்கிட்டு இருக்காது. எவ்வளோ பெரிய சோலைவனமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய காடாக இருந்தாலும் சரி, காய்களும் பழங்களும் அந்த சீசனில் தான் வரும். எல்லா நாளுமே உங்களுக்கு உணவு தாராளமாக பழங்கள் எல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்காது. அப்படி இருக்கும்போது பழங்களே கிடைச்சா கூட அது ஒரு அளவுக்கு தான் சாப்பிட முடியும். ஒரு பேரிச்ச பழமாக ரெண்டு தான் சாப்பிட முடியும். பேரிச்சம்பழம்னா ரெண்டு தான் சாப்பிடணும், அது ரொம்ப சூடு. ஒரு மாம்பழமாக அதுவும் ஒன்று ஒன்று தான் சாப்பிடணும். டெய்லி சாப்பிடுவதா இருந்தால் ஒரு பழம் இல்லைனா ரெண்டு பழம் தான் சாப்பிடணும். கொய்யா பழம் ஒரு பழம் தான் சாப்பிட முடியும். ஆனால் உங்கள் வயிற்றை நிரப்பணுமே. கொய்யா பழமாக சாப்பிட்டு வயிற்றை நிரப்ப முடியுமா? அல்லது மாம்பழமாக சாப்பிட்டு வயிற்றை நிரப்ப முடியுமா? அது பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும். அப்போ வயிறும் நிறையணும். அதே நேரத்தில் ஒரே மாதிரியான உணவையே வ இப்போ சோத்தை மட்டுமே சாப்பிட்டு மூணு வேளையும் அரிசி உணவாக சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறோம்ல, அது மாதிரி மாம்பழமாக சாப்பிட்டு மூணு வேளையும் மாம்பழமாக சாப்பிட்டு வயிற்றை நிரப்ப முடியாது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அப்போ புதுமையாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு உணவு, ஒரு மாம்பழம், ஒரு கொய்யாப்பழம், ஒரு ஆரஞ்சு, ஒரு அன்னாசி, ஒரு ஆப்பிள். ஒரு அன்னாசி பழத்தை பாதி தான் சாப்பிட முடியும். ஒரு ஆப்பிள், ஒரு ஒரு சி ஒரு கைப்பிடி திராட்சை, அப்போ அப்போ இன்னும் வயிற்றுல இடம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? வயிற்றை நிரப்பணும், புதுமையாக ஏதாவது சாப்பிடணும். அப்போ இலைத்தழைகள், மூலிகைகள், கீரைகள், கிழங்குகள், இப்படி எதுக்கு இப்படி வந்து உங்களுக்கு டெய்லி பழம் கிடைக்காது, டெய்லி கிழங்கு கிடைக்காது. சில நாள் கிழங்கு பழம் எதுவுமே கிடைக்காது, காய் கூட கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும்? வயிற்றை நிரப்பி ஆகணுமே. அப்போ என்ன பண்ணணும்? மூலிகைகளை சாப்பிடுவாங்க, கீரைகளை சாப்பிடுவாங்க. ஏன்னா உலகத்தில் இருக்க எட்நூறு கோடி பேர்த்துக்கு இதான் பிரச்சனை. எட்நூறு கோடி பேருக்கும் தினம் தினம் பழங்களாக கிடச்சிக்கிட்டே இருக்குமா? இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேர், எட்நூற்றி ஐம்பது கோடி பேர் வசிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எட்நூற்றி ஐம்பது கோடி பேர் வசிப்பதற்கு, இந்த உலகம் முழுக்க வழி வசிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து இந்த எட்நூற்றி ஐம்பது கோடி பேருக்கும் தினம் தினம் காய்கறி பழங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குமா? கிடச்சிக்கிட்டே இருக்கும். மாமிசத்தையும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா மாமிசம் சாப்பிட்டா அவங்களுக்கு மூட நம்பிக்கை ஏற்படும், அறிவு வேலை செய்யாது, மூளை வேலை செய்யாது, சிந்திக்கின்ற திறனை இழந்து விடுவார்கள். வாழ்க்கை என்பது அர்த்தமில்லாமல் போய்விடும். ஒரு அது பேய்களோட வாழ்க்கை தான். பேய்கள் தான் வந்து மாட்டை அறுத்து இரத்த சகதியில் அந்த தசைகளை அறுத்து கூறு போட்டு அதை வேக வைத்து சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். அது பேய்களோட மிருகங்களோட வாழ்க்கை, பிசாசுகளின் வாழ்க்கையாக மாறிவிடும். அதில் மனிதத்தன்மை இருக்காது. அதில் மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, முட்டை சாப்பிட மாட்டாங்க, மீன் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மனித உயிர்களாக வாழ்வதற்கு நாம் எதை சாப்பிட வேண்டுமோ, இயற்கை நம்ம எதை சாப்பிடுவதற்கு அனுமதித்திருக்கிறதோ அதை தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது தான் நமக்கு வந்து தினமும் சாப்பிட்றது பெரிய பிரச்சனையாக மாறும். உணவு வந்து நமக்கு பற்றாக்குறை ஏற்படும். எதை வேணாலும் சாப்பிட்டு நீ வயிற்றை நிரப்பிக்கலாம் அப்படின்னா எப்படியாவது நம்ம வந்து வயிற்றை நிரப்பிடலாம். எதை இன்றைக்கி வந்து காய்கறி பழங்கள் கிடைக்கலையா, சரி மீனை பிடி, அந்த கோழியை வெட்டு, அந்த ஆட்டை வெட்டு, உப்பு கண்டம் போடு, அப்படி முட்டையெடு, முட்டையை அவிச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை மீனை மீன் நிறைய க குளத்துல இருக்கா, ஒரு ஒரு மீனை பிடிச்சிட்டு வா, மீனை கொஞ்சம் பிடிச்சிட்டு வா, அதை வேக வச்சு சாப்பிட்றலாம். எப்படியாவது வயிற்றை நிரப்பலான்னா எப்படி வேணாலும் வயிற்றை நிரப்பிட்டு உணவு போ உணவு பற்றாக்குறை என்பது ஏற்படாது. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த மாதிரி சாப்பிட்டாக்கா நமக்கு மூளை ஒழுங்காக வேலை, சிந்திக்கின்ற திறன் இருக்காது, மூட நம்பிக்கைகள் ஏற்பட்டுவிடும், மரண பயம் ஏற்பட்டுவிடும், உடம்புல நோய் வந்துடும். நோய் வந்துச்சுன்னா குணப்படுத்துறதுக்கு அங்கே மருத்துவமனை கிடையாது, எம்பிபிஎஸ் படித்த மருத்துவர்கள் அங்கே கிடையாது, மருந்துகள் கிடையாது. அப்போ நம்ம வருமுன்னே காத்து கொள்ள வேண்டும். நோய்கள் வருவதற்கு முன்பே உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அப்போ நமக்கு சிரமம் இல்லை. நோய்கள் வந்தால் குணப்படுத்துகிற அந்த சிரமம் என்பது உடம்பை வரு நோய்கள் வருவதற்கு முன்னே பார்த்துக்கிட்டாக்கா நோய்கள் வந்தால் பார்த்துக்கிற அந்த சிரமம் நமக்கு இல்லை. நோய்கள் வந்த பிறகு அல்லாடுகிற அந்த சிரமம், அந்த நிலைமை நமக்கு ஏற்படாது. அதனால் நாமெல்லாம் எளிமையானவர்கள், அறிவு பெரிய அறிவு படைத்தவர்களும் கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித எதிர்கால தலைமுறையினர் மிகப்பெரிய அறிவு படைத்தவர்களும் கிடையாது. அதுக்காக அவர்கள் வந்து முட்டாளாகவும் வாழ் வாழ்வதற்கு தயாராக இல்லை. வாழ்வதற்கு தே எளிமையாக வாழ்வதற்கு தேவையான அறிவு, எளிமையாக வாழ்வதற்கு என்ன அறிவு தேவையோ அதுக்கு அந்த அறிவு தான் போதும், அது போதும்.
அதனால் பயங்கர சித்தர்கள் அப்படி அந்த மூலிகைகளை ஆயிரம் மூலிகைகளை ஆராய்ச்சி பண்ணி அந்த நோயை குணப்படுத்துனாங்க, இந்த நோயை குணப்படுத்துனாங்க. அதெல்லாம் தே அதெல்லாம் வந்து ஆடம்பரமான அறிவு, அது தேவையில்லை. நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு உணவுகளை தவிர, அதாவது எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும், இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நோய்களே வராது. அதே நேரத்தில் ஊட்டச்சத்தை அதிகப்படுத்தணும்னா நம்ம சில மூலிகைகளை சில உணவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஊட்டச்சத்து நோய்கள் வராமல் இருப்பதற்கு சாப்பிடக்கூடாத உணவுகளை தவிர்த்து விட்டாலே போதும், நோய்கள் வராது. எதை சாப்பிடக்கூடாதோ அதை தவிர்த்து விட்டாலே போதும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நாம் வந்து தினமும் மூலிகை சாப்பிட மூலிகைகளை சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்குது. கீரைகளை சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்குது. பச்சையாக மூலிகைகளை பச்சையாக சாப்பிட வேண்டிய கட்டாயம். எதையெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியுமோ, ஏன்னா வயிற்றை நிரப்பணும், அங்கே அவ்வளோ பெரிய நெருக்கடி இருக்குது. கொய்யா இலை கொழுந்துகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. கொய்யா இலேருந்து இலை கொழுந்துகளை சாப்பிடலாம். மா இலை கொழுந்துகளை கொஞ்சம் ஒரு கைப்பிடி சாப்பிடலாம். அப்போது கொஞ்சம் வயிற்றை நிரப்பிக்கலாம். இந்த மாதிரி அப்போ இதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னா உடல் ஆரோக்கியம் அடையும். உடல் வந்து ஆரோக்கியம் அடையும், நோய்களே வராது. அவர்கள் நோய்கள் வரக்கூடாது என்பதற்காக அதை அவர்கள் சாப்பிடவில்லை, அந்த மூலிகைகளை சாப்பிடவில்லை. அங்கே வந்து வேறு உணவுகள் வந்து தினந்தோறும் கிடைக்காது. தினந்தோறும் உங்களுக்கு வந்து நிறைய உணவுகள் கிடைக்காது. அதனால் அவங்க வயிற்றை நிரப்புவதற்காக கீரைகளை மூலிகைகளை சாப்பிடுவார்கள். அதே நேரத்தில் எதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பார்கள். தானிய உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, மாமிச உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, முட்டை உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. அது தாராளமாக கிடைத்தாலும் அதை சாப்பிட மாட்டாங்க. அது எதை சாப்பிடணுமோ அந்த உணவுகள் வந்து அவங்களுக்கு தினமும் தாராளமாக கிடைக்காது. எதை சாப்பிடலாம்? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் த சாப்பிடலாம். ஆனால் இந்த உணவுகள்லாம் தினமும் அவங்களுக்கு தாராளமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி பேருக்கு மேலே இருக்கிற எல்லாத்துக்குமே தினமும் இந்த காய்கறி, பழங்கள் எல்லாமே, கிழங்குகள், கீரைகள் எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஒரு ஓரிரு நாட்கள் கிடைக்காம போகலாம், ஒரு வாரம் கிடைக்காம, ஒரு வாரம் உணவுக்கு பற்றாக்குறை ஏற்படலாம். அந்த நேரத்தில் அவங்க வயிற்றை நிரப்புவதற்காக இந்த கொய்யா இலை கொழுந்துகள், துளசி இலை, கருவேப்பிலை கருவேப்பிலை இப்படி எதையெல்லாம் சாப்பிட முடியுமோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் வயிற்றை நிரப்புவாங்க. ஒரு ஆறுதல் கிடைக்கும். இந்த வகையில் தான் அவங்களுக்கு நோய்கள் இல்லாமல் போகிறது. ஆக நம்ம நிர்பந்தம், நல்ல உணவுகள் எதெல்லாம் நமக்கு தெரியும், ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு நிர்பந்தம் இல்லாமல் நம்ம சாப்பிட மாட்டோம். நமக்கு ஒரு நெருக்கடி இருக்கணும், நமக்கு ஒரு கட்டாய கட்டாயப்படுத்தணும் இயற்கை. அப்போ தான் நம்ம நல்ல உணவுகளை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாகவும் வாழ்வோம். நோய்கள் இல்லாமல் வாழ வேண்டிய கட்டாயம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இல்லை. அதனால தான் நோய்களோடு மனுஷங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. நோய்களோடு ஏன் மனுஷங்க வாழ்ந்துட்டுருக்காங்கன்னா ஆரோக்கியமாக வாழ வேண்டிய கட்டாயம் இங்கே இல்லை, நோயோடு வாழ வேண்டிய கட்டாயம் தான் இங்கே இருக்குது. அதனால தான் நோயோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த உணவுகள்லாம் நமக்கு நோயை ஏற்படுத்துகிறது, கட்டாயப்படுத்துது, கட்டாயமாக்குது. கண்டிப்பாக உனக்கு நோய் வரும், இந்த உணவுகளை சாப்பிட்டா கண்டிப்பாக நோய் வரும், இட்லி, பூரி, பொங்கல், தோசை. ஆக இங்கு நோய்களோடு வாழ்வது தான் இங்கே ஒரு கட்டாயமாக இருக்கிறது. உனக்கு உன் உடம்புல நோய்கள் ஏற்படுவதற்கு தான் இங்கே வந்து வழிவகுக்கிறது. கட்டாயம் என்பது ஏ எது ஏற்படுத்துதுன்னா நோய்கள் தான். நோய்கள் தான் உனக்கு ஏற்படும். ஆரோக்கியம் ஏற்படுவதற்கு இங்கே கட்டாயமான சூழ்நிலை நிலவவில்லை.
ஆரோக்கியம் ஏற்படுவதற்கு, நோய்கள் இல்லாத ஆரோக்கியமான ஒரு உடல் அமைவதற்கு இங்கே நிர்பந்தமும் நெருக்கடியும் கட்டாயமும் இல்லை. நோய்கள் ஏற்படுவதற்கு தான் நெருக்கடி நிர்பந்தம் இருக்கிறது. இந்த வாழ்க்கை முறை, உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை, தானிய உணவுகள், மாமிச உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும். இதெல்லாம் அப்போ இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது இங்கே கஷ்டம். இதை சாப்பிட்டா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உழைக்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் உழைப்பதற்கு உங்கள் உடம்புல தெம்பு வேணும், பயங்கர தெம்பு வேணும். அந்த தெம்பை எது தரும் அப்படின்னா காய்கறியும் பழங்களும் தராது. காய்கறி பழங்கள் மட்டுமே தராது. தானிய உணவுகளை சாப்பிட்டு தான் ஆகணும், அரிசி உணவுகளை சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் கடினமான வேலைகளை உங்களால் செய்ய முடியும். அதே நேரத்தில் அது நோய்களையும் உருவாக்கும், பக்க விளைவுகள் நோய்களையும் அவங்க உங்களுக்கு உருவாக்கும். ஆக வந்து என்ன பண்ணுறது, இருதலை கொல்லி எலும்பு எறும்பாக மனுஷங்க இருக்காங்க. ஏன்னா உழைச்சி உடம்புக்கு தெம்பு வேணும், அப்போ தான் இங்கே உள்ள வேலைகளை செய்யவே முடியும். அப்போ அதுக்காக நம்ம இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அல்லது இட்லி பூரி பொங்கல் தோசை அந்த மாதிரி சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அப்படி அந்த மாதிரி அதுலேயும் ஒரு கட்டுப்பாடுகளை விதித்து சாப்பிட்டு உடம்பை உறுதியாக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதை சாப்பிட்டா தான் நீங்கள் இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியும், இந்த உலகத்தில் உள்ள வேலைகளை செய்யவே முடியும். இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டா தான் இந்த உலகத்தில் உள்ள வேலைகளை செய்யவே முடியும். முரட்டுத்தனமான வேலைகள், ஒரு மூட்டை தூக்குறதா இருக்கட்டும், ஒரு வண்டி ஓட்டுறதா இருக்கட்டும், ஓட்டுநராக ஒரு லாரி ஓட்டுநர், பேருந்து ஓட்டுநர், இவர்கள்லாம் வெறும் காய்கறி பழங்களை சாப்பிட்டாக்க இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. அப்போ அவர்கள் வந்து இந்த தானியங்களால் செய்ய அரிசி கோதுமை கேழ்வரகால் செய்யப்பட்ட அந்த தானிய உணவுகளை சாப்பிட்டா தான் அவர்களுக்கு அந்த வேலை செய்வதற்கு தெம்பு கிடைக்கும். அதே நேரத்தில் அதில் ஏற்படுகிற பக்க விளைவுகளையும் அவர்கள் எதிர்கொண்டே ஆக வேண்டும். பக்க விளைவுங்கிறது நோய். ஏன்னா இந்த பக்க விளைவுகளையும் நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். பக்க விளைவுகளே இல்லாத ஒரு நோய் இல்லாத உணவு இல்லையா? இருக்குது. ஆனால் அந்த உணவு சாப்பிட்டா இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. பக்க விளைவுகளே நோய்களே தராத உணவுகள் இருக்குது. ஆனால் அந்த வகையான உணவுகளை சாப்பிட்டாக்கா அந்த மாதிரியான கே அதுக்கு தான் வந்து நம்ம வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சமைக்கப்பட்ட நோய் உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம எதை சாப்பிடணும்? காய்கறிகள், பழங்களை சாப்பிடணும். அதெல்லாம் சாப்பிட்டா நோய்கள் வராது. அதே நேரத்தில் அதை சாப்பிட்டுட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் நோயோடு வாழ்கிறது இங்கே ஒரு கட்டாயமாக இருக்கிறது. நீ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ வாழ வேண்டுமென்றால் நோயுடன் தான் வாழ வேண்டும். அதுதான் நிர்பந்தம், அதுதான் கட்டாயம். அந்த கட்டாயத்தை நீ ஏற்றுக்கணும்.